ஓசூரில் சுமார் நூறு ஆண்டுகளை கடந்த ஆலமரம் திடீரென சாலையில் சாய்ந்ததில் செப்டிக் டேங்க் லாரியின் கேபின் மீது விழுந்து ஓட்டுநர் உட்பட இரண்டு பேர் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலி. இரண்டு மணி நேரம் போராடி தீயணைப்புத்துறையினர் உடல்களை மீட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி நாற்பத்தைந்தாவது வார்டுக்குட்பட்ட கூஸ்னிப்பாளையம் பகுதியில் சாலையோரமாக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. கோவில் அருகில் சுமார் நூறு ஆண்டுகளை கடந்த ஆலமரம் சாய்ந்து சாலையில் சென்ற செப்டிக் டேங்க் லாரியின் கேபின் மீது விழுந்ததில் லாரியின் முன்பக்கம் நசுங்கியது. பலத்த சத்தத்துடன் மரம் விழுந்ததில் லாரியின் உள்ளிருந்த பாளையம் பகுதியை சேர்ந்த ஓட்டுநர் மாரப்பா நாற்பத்தைந்து வயது மற்றும் வெங்கடேஷ் முப்பத்தி நான்கு வயது ஆகியோர் வாகனத்திற்குள் சிக்கி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். பெரிய அளவில் இருந்த ஆலமரத்தை மீட்க முடியாத இந்த நிலையில் மத்திகிரி போலீசார், ஓசூர் தீயணைப்பு வீரர்கள் இணைந்து மரத்தை வெட்டி அகற்றி இரண்டு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு லாரிக்குள் உயிரிழந்தவர்களை சடலமாக மீட்டனர். உயிரிழந்தவர்களை பிரேத பரிசோதனைக்காக ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து மத்திகிரி போலீசார் விசாரித்து வருகின்றனர். மரம் விழும் நிலையில் இருப்பதாக அப்பகுதியினர் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பே வருவாய்த்துறையினருக்கு தெரிவித்து நடவடிக்கை எடுக்காததே இரண்டு உயிர் பலிக்கான காரணம் என தெரிவித்துள்ளனர். மரம் விழுந்ததில் மின் வயர்களும் துண்டிக்கப்பட்டதால் மத்திகிரி உள்ளிட்ட பகுதிகளில் மின்சாரம் நிறுத்தப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.